Manimegalaiயை தேடின கண்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி Priyanka முன்னாடியே ஓப்பனாக உடச்சி பேசின பிரபலம். ஸோ யார் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக குக்கு வித் கோமாளி ஷோவோட டைட்டில் வினராக பார்த்தீங்கன்னா Priyanka வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மொத்த பேருமே Priyankaவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தப்போ ஒரே ஒரு நபர் மட்டும் மணிமேகலை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்க யார், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்ப்போம். ஸோ மணிமேகலை பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து வெளியேறினதாக அறிவிச்சாங்க. இது தொடர்பான சலசலப்புகள் இன்னமும் ஓயலை. மணிமேகலைக்கு நெட்டிசன்கள் திரண்டு போயிட்டு ஆதரவோ வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தாங்க. விஜய் டிவி பிரபலங்களும் மணிமேகலைக்கு பாராட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆரம்பத்தில் இருந்த மணிமேகலைக்கான ஆதரவு விஜய் டிவி பிரபலங்கள் கிட்ட இருந்து திடீர்னு குறைஞ்சிருச்சு. மாறாக Priyankaவுக்கு விஜய் டிவி பிரபலங்கள் கிட்ட இருந்த ஆதரவு அதிகரிக்க ஆரம்பிச்சுது. ஒருவேளை இது எல்லாமே விஜய் டிவியினுடைய அசைன்மெண்ட்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியா கூட ரசிகர்கள் சொன்னாங்க. சோஷியல் மீடியாவில் பெரும்பாலானவங்க சொன்னது போலவே Priyankaவுக்கு குக்கு வித் கோமாளி ஷோவோட டைட்டிலும் கொடுத்துருக்குறாங்க. குக்கு வித் கோமாளியினுடைய ஃபினாலே நிகழ்ச்சியை ரக்ஷன் மட்டும் அன்னை தினம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அப்போது அத்தனை பேரும் Priyankaவை பாராட்டி வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்க செஃப் தாமு மட்டும் மணிமேகலையை நினைவு கூர்ந்தார். இந்த நிகழ்ச்சியை இந்த அளவுக்கு கலகலப்பாக கொண்டு போகிறதுக்கு முக்கிய காரணம் ரக்ஷன் அண்ட் மணிமேகலை தான். இந்த நேரத்தில் நான் மணிமேகலையை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், ரக்ஷன் இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு சொன்னதுமே அத்தனை பேருடைய கவனத்தையும் இந்த பேச்சு கவனம் ஈர்த்திருக்குது. இதுக்கு முன்னாடி கூட சீசன் ஃபைவ்ல மணிமேகலை குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து விலகிறதா அறிவிச்சப்போ அதுக்கான காரணத்தை முதல்ல சொல்லாமல் இருந்தாங்க. அப்போது தாமு இது குறித்து சொல்லும்போது, மணிமேகலை எனக்கு மகள் போன்றவ, அவள் நிகழ்ச்சியை விட்டு போனது எங்களுக்கு லாஸ் தான், அவளோட காமெடியை நாங்கள் அதிகமாக மிஸ் பண்ணுறேன், இது அவளுடைய விருப்பம், அடுத்ததாக ஆங்கர் போன்ற விஷயத்தில் அவள் கவனம் கவனம் செலுத்த இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன், அவளுடைய எதிர்காலம் அவளுக்கு ரொம்ப முக்கியம், அதனால் எடுத்த முடிவு தான் இது அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை குறித்து செஃப் தாமு சொல்லியிருந்தார். அதே போல் இந்த முறையும் மணிமேகலை நிகழ்ச்சி விட்டு வெளியேறதை தொடர்ந்து தாமு சார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. ஆனால் Priyanka விவகாரம் ஆரம்பத்திலிருந்தே செஃப் தாமு எந்த கருத்தையுமே சொல்லாமல் இருந்ததா இருக்கிறதாகவும், செஃப் தாமு Priyankaவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில தம் மேலே வந்த விமர்சனங்களை உடைச்செறிஞ்சிட்டு மணிமேகலைக்கான தன்னுடைய ஆதரவையும் பாசத்தையும் தொடர்ந்து தந்துட்டு வருவது இப்போ பலருடைய கவனத்தையுமே ஈர்த்துட்டு வருது. So anyway chef Damu sir and மணிமேகலையினுடைய bonding குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், நீங்கள் குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவோட கிராண்ட் ஃபினாலே பார்த்தீங்க அப்படின்னா அதில் மணிமேகலை இல்லை. ஸோ மணிமேகலை அந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணீங்க, இல்லை அவங்க இல்லாமலே ஷோ நல்லா தான் போச்சு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.